Liberty தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்ற பாதுகாப்பு குறைபாடு சம்பந்தமாக விவாதம் நடத்த சொல்லி இரு அவைகளிலும் குரல் எழுப்பப்பட்டுச்சு. ஆனால் நடக்கலை, இரு அவைகளும் முடங்கியிருக்கு. இன்னொரு புறம் அந்த நாடாளுமன்ற அத்துமீறல் சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்கள் அவர்களுடைய பின்னணி என்ன அப்படின்ற விவரங்களும் வெளியாகிருக்கு. அவங்க பகத்சிங்கினுடைய ஆதரவாளர்களாக இருக்காங்க, பற்றாளர்களாக இருக்காங்க. ஒரு வருட காலமாக திட்டம் தீட்டப்பட்டு வாட்ஸ்அப் குழுக்கள் அமைக்கப்பட்டு இறுதியாக இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக மழைக்கால கூட்டத்தொடர்லேயே வந்து நோட்டமிட்டதாகவும் சொல்லப்படுது. நீங்கள் எப்படி இந்த பிரச்சனையை அணுகுறீங்க?
இல்லை, அவங்க பகத்சிங் ஆதரவாளரா, சேகுவேர் ஆதரவாளரா, நம்ம ஹெட்கேவார் ஆதரவாளரா, சாவர்கர் ஆதரவாளரா அப்படிங்கிறது தனி சப்ஜெக்ட். அவங்க நோக்கம் என்ன, அவங்க எதற்காக வந்தாங்க, அவங்க நடத்தினது போராட்டமா தீவிரவாதமா, அது கூட ரெண்டாவது சப்ஜெக்ட். முதல்ல அவங்க எப்படி பார்லிமெண்ட்டுக்குள்ளே வந்தாங்க, வரவிட்டது யார், அதுதான் சப்ஜெக்ட். அந்த சப்ஜெக்டை விட்டுட்டு அவர்கள் பகத்சிங் ஆதரவாளர்களா, அவர்கள் விவேகானந்தரின் வாரிசுகளா, விவேகானந்தருடைய ஃபாலோவரா, அது அந்த சப்ஜெக்ட்டுங்கிறது இன்றைக்கி விசாரணை அமைப்பின் கையில் இருக்குது. அவங்க யார், அவங்க பின்னணி என்ன, அவங்க நோக்கம் என்ன, அவங்க எப்படி நாடாளுமன்றத்துக்குள்ளே வந்தாங்க அப்படிங்கிறது விசாரணை அமைப்பின் கையில் இருக்குது. ஆனால் அதில் ரொம்ப முக்கியமானது அவங்க யார், அவங்க பின்னணி என்ன, அவங்க நோக்கம் என்ன என்பதை விட அவர்கள் நாடாளுமன்றத்துக்குள் எப்படி வந்தார்கள் என்பதுதான் முக்கியமானது. அவங்க தெருவில் நின்று போராடிட்டு புகையை வீசிட்டு போயிருந்தா அது போராட்டம், அவங்க முழக்கம் எழுப்பியிருந்தா அது போராட்டம். நாடாளுமன்றத்துக்கு உள்ளே வந்து குதித்து எம்பிக்கள்லாம் இருக்கும்போது, அவை நடந்து கொண்டிருக்கும் போது, அதுவும் நாடாளுமன்ற தாக்குதல் நடந்த நாளில் இப்படி ஒரு தாக்குதலை அவர்கள் நடத்துவதற்கு எப்படி முடிந்தது, அதுதான் கேள்வி. அங்கே யார் குற்றவாளி, யாரை நோக்கி கேள்வி எழுப்பணும், யார் அதற்கு பொறுப்பு? அதை விட்டுட்டு நம்ம வந்து இன்னைக்கு வேற சப்ஜெக்டை வந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்கிறது தான் இது வந்து டைவர்ட் ஆகுதோ. இந்த பிரச்சனையில பேச வேண்டிய பொருள் நாடாளுமன்றத்தினுடைய பாதுகாப்பு சம்பந்தமானது, மோடி அரசினுடைய நிர்வாக திறமையின்மை சம்பந்தமானது. இது வந்து திறமையின்மை, பாதுகாப்பு குறைபாடு என்பதை கூட என்னால் இதை ஏற்றுக்க முடியல. ஏன்னா ஒரு சாதாரண ஒருவர் ஒரு பார்லிமெண்ட்டுக்குள்ளே போகணும் அப்படின்னா அப்படி எளிதிலெல்லாம் போக முடியாது. குடிமக்களாக இருக்கக்கூடிய யார் வேணாலும் நாடாளுமன்றத்துக்கு போகலாம், சட்டமன்றத்துக்கு போகலாம், பார்வையாளராக போய் பார்க்கலாம். ஆனால் அப்படி போகிறதுக்கு வழிமுறை இருக்குது, அதுக்குன்னு சோதனைகள் இருக்குது, அதுக்குன்னு ஆவணங்களை காட்டணும். ஆவணங்களை சரிபார்த்து, பரிந்துரை கடிதத்தையும் சரிபார்த்து, யார் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பல கட்ட சோதனைகளுக்கு பிறகுதான் போய் பார்வையாளர் மாடத்தில் அமர முடியுமே தவிர அங்கே போய் சத்தம் எழுப்ப முடியாது, அங்கே உட்கார்ந்து பேசக்கூடாது, அவை நடவடிக்கைக்கு குந்தகம் ஏற்படுகிற வகையில் அசைவுகள் கூட செய்ய முடியாது. இதுதான் பார்த்துக்கிட்டு வர்றோம். உலகம் பூரா parliament இப்படி தான் இருக்குது, நம்ம சட்டமன்றம் அப்படி தான் இருக்குது. சட்டமன்றத்தில் வந்து நீங்கள் இப்போ எம்எல்ஏக்கள் சொன்னால் பார்வையாளர்களை அனுமதிக்கிறாங்க, மாணவர்கள் வர்றாங்க கூட்டம் கூட்டமாக, மாணவர்கள்லாம் கேலரியில் உட்காந்துருப்பாங்க, பார்வையாளர் மாடத்தில் பத்திரிகையாளர்கள் உட்காந்துருப்பாங்க. ஆனால் அங்கிருந்து யாரும் வந்து அவை நடவடிக்கைக்கு குந்தகம் ஏற்படுற வகையில் எதையும் தூக்கி வீசவும் முடியாது, எதுவும் பண்ண முடியாது. ஒரு சத்தம் எழுப்பினா கூட அவை காவலர்கள் அங்கே நிற்பாங்க, உடனே போய் அவங்கள தடுத்துருவாங்க, அல்லது உடனே அவங்கள அங்கிருந்து வெளியேற்றிடுவாங்க. ஒரு குரல் எழுப்பினால் கூட, அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருந்தால் கூட சுற்றி இருக்கிற அவை காவலர்கள் வந்து செய்கையின் மூலம் வந்து அவங்கள வந்து கட்டுப்படுத்துவாங்க, சத்தம் போடக்கூடாது, பேசாமல் இருங்க அப்படின்னு. இங்கே பார்க்குற சட்டமன்றத்தில் எல்லா வாயிலையும் காவலர்கள் நிற்பாங்க. சோதனைகளுக்கு பிறகுதான் அவங்க உள்ள அனுமதிக்கப்படுவாங்க. ஃபோன் எடுத்துகிட்டு போக முடியாது, அவங்க வேறு எந்த பொருளும் அவங்க எடுத்துகிட்டு போக முடியாது, எல்லாத்தையும் அங்கே கொடுத்துடணும், திரும்பி போகும்போது தான் நீங்கள் வாங்கிட்டு போகணும். இதுதாங்க ஒரு சட்டமன்ற நடைமுறை. அப்போ நாடாளுமன்றம் நீங்கள் புதுசாக கட்டியிருக்கீங்க, எல்லா டெக்னாலஜியோடையும் கட்டியிருக்கீங்க, இந்த காலத்தில் கட்டியிருக்கீங்க. ஏற்கனவே இருந்த நாடாளுமன்றம் பிரிட்டிஷ் காலத்தில் கட்டினது, இங்கே இருக்கிற சட்டமன்றம் பிரிட்டிஷ் காலத்தில் கட்டினது. அதுவே அவ்வளவு அமைப்போடு இருக்குது, அவ்வளோ பாதுகாப்போடு இருக்குது. அதில் போய் யாரும் இப்படி ஏறியெல்லாம் குதிக்க முடியாது, குதிச்சவன் செத்தான் அந்த இடத்துல, அவ்வளோ ஹைட்டாக இருக்கும். மேலேருந்து யாரும் சட்டமன்றத்தில் மேலேருந்து குதிக்க சொல்லுங்க பார்ப்போம், குதிக்க முடியாது. அந்த அமைப்பு முறை அப்படி இருக்குது. இங்கே சட்டமன்றம் எப்படி அமைக்கப்பட்டிருக்கோ இது மாதிரி தான் பிரிட்டிஷ் parliament இருக்கு. இதையும் அவங்க தான் கட்டினாங்க, அதையும் அவங்க தான் கட்டியிருக்காங்க. நான் பிரிட்டிஷ் parliament நடவடிக்கை நான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் வந்து லண்டன் போயிருக்கும்போது நான் போய் பார்த்தேன். நம்ம சட்டமன்றம் எப்படி இருக்கோ அதே அமைப்பில் அது இருக்கு. நாங்கள் பார்வையாளர் மடத்தில் எங்களை உட்கார வச்சாங்க. அவை நடந்துகிட்டு இருந்தது, பிரதமர் இருந்தார், பிரிட்டிஷ் பிரதமர் இருந்தார். இங்கிருந்து நம்ம பேசினா கூட சத்தம் எழுப்பினா கூட அங்கே கேட்காது. நடுவில் ஒரு பெரிய கண்ணாடி சுவர் மாதிரி எழுப்பியிருக்காங்க. நம்ம பார்க்கலாமே தவிர நாம் எதுவும் பேசினா அங்கே கேட்காது. இங்கேருந்து நம்ம அவை நடவடிக்கைக்கு குந்தகம் ஏற்படுற வகையில் ஒரு பேப்பரை கூட வீச முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. சீல் வச்ச மாதிரி ஃபோனுன்னு எல்லாமே வாங்கிட்டாங்க, எதையுமே உள்ளே எடுத்துகிட்டு போக முடியாது. இதுதான் பிரிட்டிஷ் parliament இல் நான் பார்த்தது, தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நான் பார்த்தது, நாடாளுமன்றத்திலையும் நான் பார்த்தது அதுதான். இப்போ 3 மாதத்துக்கு முன்னாடி நான் வந்து டெல்லி போயிருந்தேன், நாடாளுமன்றத்தை பார்க்கணும்னு போனேன். புதிய நாடாளுமன்றம் திறக்கப்பட்டு பூட்டப்பட்டிருந்தது, அங்கே அனுமதிக்கப்படலை. பழைய நாடாளுமன்ற கட்டிடத்தை தான் பார்க்கறதுக்கு அனுமதிச்சாங்க. நாடாளுமன்ற உறுப்பினருடைய பரிந்துரை கடிதத்தோடு தான் போனேன். நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் தானேன்னு நாடாளுமன்ற உறுப்பினருடைய பரிந்துரை கடிதம் இல்லாமல் என்ன அனுப்பலை. எதுக்கு? பழைய parliament கட்டிடத்தை பார்க்கறதுக்கு. அவையும் இல்லை அங்கே, அவை நடக்கல, அவை நடக்கிற நாளும் இல்லை. அது பூட்டப்பட்ட பாராளுமன்றமாக இருக்கிறது. புதிய பாராளுமன்றத்துக்கு வந்து மாத்திட்டாங்க எல்லாம். அப்போ பூட்டப்பட்டிருக்கிற வெறும் கட்டிடம் தான் அது, பழைய parliament. அந்த பழைய கட்டிடத்தை பார்ப்பதற்கு கூட எம்பியினுடைய பரிந்துரை கடிதம். யாருக்கு? ஒரு எம்எல்ஏக்கு, எம்எல்ஏவுடைய ஐடி கார்டு. அதுக்கப்புறம் அங்கே வந்து விசிட்டர்ஸ் வெயிட்டிங் ஹாலில் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஸ்கேனிங் முடித்து என்னுடைய தரவுகளை எல்லாம் கொடுத்து ஸ்கேனிங் முடித்து என் கூட ஒரு கைடு அனுப்பி தான் நான் parliament இதுதான், கேலரி இதுதான் காட்டினாங்க கொண்டு போய்.
அப்ப பூட்டப்பட்ட ஒரு parliament டுக்குள்ள ஒரு சட்டமன்ற உறுப்பினர் போகிறதுக்கு இவ்வளவு பாதுகாப்பு ஏற்பாடு இருக்குது. இதே parliament ல சொல்றேன். அப்ப நீங்க நடந்துகிட்டு இருக்கிற parliament ல அவை நடந்துகிட்டு இருக்கும்போது, அதுவும் parliament தாக்கப்பட்ட ஒரு நாள்ல, சென்சிட்டிவான ஒரு நாள்ல எப்படி இவங்க உள்ள போனாங்க? எப்படி இவங்க மேல இருந்து கீழே குதிச்சாங்க? அவை காவலர்கள் எங்க போனாங்க? யார் இவங்களை தடுத்தாங்க சொல்லுங்க? அவை காவலர்கள் வந்து தடுத்தாங்களா? எம்பிக்களே சேர்ந்து தடுத்தாங்களா? அவை காவலர்கள் வந்து பிடிச்சாங்களா? எம்பிக்கள் சேர்ந்து பிடிச்சாங்களா? இங்க ராஜ்பவனுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு? ராஜ்பவன் கேட்டுக்கு வெளியே போற ரோட்ல திடீர்னு ஒருத்தன் தூக்கி பெட்ரோல் குண்டை வீசுறான். அவன் வீசிக்கிட்டு இருக்கும் போதே அவனை மடக்கி பிடிச்சதா இல்லையா நம்ம போலீஸ்?
இல்லை, காவல்துறையினரும் மனிதர்கள் தான், அவர்களும் வந்து தவறுகள் ஒரு யதார்த்தமாக நடந்துருச்சு, இதை வந்து பெரிதாக கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது இல்லையா?
அப்போ ரோட்ல பெட்ரோல் குண்டு வீசினதையே நீங்க பெருசாக்குனீங்க. ரோட்ல பெட்ரோல் குண்டு வீச போறான்னு டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியுமா? parliament டுக்குள்ள யார் வர்றாங்கன்னு டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியும். வர்றதுக்கு ஆவணங்கள் கொடுக்கணும், ஸ்கேனிங் இருக்கு, ஒவ்வொருவரையும் சோதித்து தான் அனுப்புவாங்க, ஆவணங்களை பெற்றுத்தான் அனுப்புவாங்க, பரிந்துரை கடிதத்தை வாங்கி தான் அனுப்புவாங்க. ரோட்ல போறதுக்கு ஆவணம்லாம் சரிபார்க்க முடியாது, பரிந்துரை கடிதம் வாங்கிட்டுலாம் ரோட்ல போன்னு சொல்ல முடியாது, ஸ்கேன் பண்ணி ஒவ்வொருத்தனையும் ரோட்ல அனுப்ப முடியாது, யார் வேணாலும் ரோட்ல போவாங்க. அப்போ ஆவணங்கள் சரிபார்க்க முடியாது, ஸ்கேன் பண்ண முடியாது, பரிந்துரை கடிதம் வாங்கிட்டு இந்த ரோட்ல போன்னு சொல்ல முடியாது. அப்படி போன ஒருத்தர் ரோட்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு குண்டை தூக்கி வீசுறான், பெட்ரோல் குண்டை. அவன் வீசிக்கிட்டு இருக்கும்போதே அவனை பிடிச்சிருச்சு நம்ம போலீஸ். அப்ப நம்ம போலீஸ் எவ்வளவு தூரம் அலர்ட்டா செயல்பட்டு இருக்கு, எவ்வளவு தூரம் ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கும் போதே போய் சம்பவத்தில் ஈடுபட்டவனை வந்து கொத்தா கையும் களவுமா பிடிச்சிருக்கு. அப்ப சட்டம் ஒழுங்குக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப நேர்த்தியா இருக்குதுன்னு நீ சர்டிபிகேட்ல கொடுத்துருக்கணும். எப்படிங்க இது ரொம்ப மிராக்கிளா இருக்கு, நம்ம போலீஸ் எப்படி இப்படி செயல்பட்டுச்சு, வெரி குட் அப்படின்னு கவர்னர் ரவி சொல்லியிருக்கணும், தமிழ்நாடு போலீஸை பாராட்டியிருக்கணும். தமிழ்நாடு கவர்மெண்ட் சட்டம் ஒழுங்கை எந்த அளவுக்கு பாதுகாக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஆளுநர் மாளிகைக்கு முன்னாடி நடந்த சம்பவம் சாட்சியா இருக்குன்னு நீ அதையில உதாரணமாக்கியிருக்கணும். ஆனா நீங்க என்ன சொன்னீங்க? ரோட்ல போற ஒருத்தன் வீசினதை அப்பவே பிடிச்சிருக்கு நம்ம போலீஸ், அதையே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குதுன்னு சொன்னீங்க. இந்த கவர்மெண்ட் கையாலாகாத கவர்மெண்ட் நீங்க, முதலமைச்சர் ரிசைன் பண்ணணும் நீங்க, அறிக்கைக்கு மேல அறிக்கை விட்டீங்க, தேச பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் நீங்க, என்னைய கொண்டு வந்து விசாரிக்கணும் நீங்க சொன்னீங்களா இல்லையா? கவர்னர் மாளிகைக்கு மேலேயே தாக்குதல் நடந்துருச்சுன்னு நீங்க, கவர்னர் உயிருக்கே ஆபத்துன்னு நீங்க. ஆனா இங்க அங்க ஸ்கேனிங் கிடையாது, ஆவணங்கள் சரிபார்க்க முடியாது, எதுவும் கிடையாது. ரோட்ல போற ஒருத்தன் செஞ்சிருக்கான், உடனே காவல்துறை செயல்பட்டு தடுத்துருச்சு. ஆனா இங்க ஸ்கேனிங் இருக்கு, இங்க பாதுகாப்பு அடுக்குகள் இருக்கு, பாதுகாப்பு வளையம் இருக்கு, ஆவணங்கள் சரிபார்க்கணும், ஐடி கார்டை கொடுக்கணும், எம்பியினுடைய பரிந்துரை கடிதம் வேணும். இத்தனையும் வாங்கிட்டு பிளான் பண்ணி திட்டமிட்டு உள்ள வந்து உட்கார்ந்தது மட்டும் இல்ல, உட்கார்ந்த பிறகாவது நீங்க கண்டுபிடிச்சவனை வந்து தடுத்திருக்கணும்ல. ஏறி குதிக்கிறாங்க, அவை காவலர்கள் வந்து பிடிக்க காணோம். இங்க ரோட்ல போறவனையே காவலர் பிடிச்சிட்டாங்க.
அங்க உள்ள வந்து உட்கார்ந்துட்டு இவ்வளவு அசம்பாவித சம்பவங்கள்ல ஈடுபடுறாங்க. அவை காவலர்கள் வந்து பிடிக்க காணோம். அப்ப அவை காவலர்கள் எங்க போனாங்க? அப்ப இவர்கள் வந்திருக்கிறார்கள், வந்தவர்கள் உள்ளே நுழைந்திருக்கிறார்கள், பொருளோடு உள்ளே வந்திருக்கிறார்கள். பொருளையும் நீங்க தடுக்கல, வந்தவரையும் தடுக்கல, உள்ள விட்டுருக்கீங்க. உள்ள விட்டு அவங்க ஏறி குதிக்கிற வரைக்கும் அனுமதிச்சிருக்கீங்க. ஏறி குதிச்சதை நீங்க தடுக்கலைன்னா இது சாதாரணமா நடந்திருக்காது.
இல்லை, இதற்கு பின்னாடி பிஜேபினா அது எதன் காரணமாக இது நடந்திருக்க முடியுன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
நான் என்ன சொல்றேன், எப்படி இப்படி நடக்க முடியுமா? இல்லை அதை கேளுங்க. இதுக்கு பின்னாடி முன்னாடிலாம் வேண்டாம். முதல்ல இப்படி ஒரு சம்பவம் நடக்க முடியுமா நாடாளுமன்றத்தில்? வாய்ப்பு இருக்கா? ஏற்கனவே நடந்த தாக்குதல் நாடாளுமன்றத்துக்கு வெளியே நடந்த தாக்குதல் தான், நாடாளுமன்றத்துக்கு உள்ள நடந்த தாக்குதல் கிடையாது. அது நேத்து அந்த டே தான் நாடாளுமன்ற தாக்குதல் நடந்த நாள். அந்த நாளில் ஏற்கனவே நாடாளுமன்றத்துக்கு வெளியே நடந்த தாக்குதல், வெளியே நடந்த தாக்குதல் நாளில் உள்ள ஒரு தாக்குதல் நடக்குன்னா எவ்வளவு பெரிய ஒரு சதி இருந்தா இது நடக்கும்.
இல்லை, ஒரு வருட காலமாக அவங்க திட்டம் போட்டிருக்காங்கன்னு சொல்லப்படுது. பாஜக எம்பி, மைசூர் எம்பி prathapsimha வந்து ஏமாற்றப்பட்டிருக்கலாம், சீட் பண்ணப்பட்டிருக்கலாம் இவங்களால அப்படின்னு சொல்லப்படுது.
சரி சரி சரி, அது கூட ஒரு பெரிய இஷ்யூ இல்லைங்க.
அப்போ அப்படி இருக்கிறப்ப நம்ம அப்படிதான் நடந்தது.
ஏன்னா யார் வந்து கேட்குறாங்க அப்படிங்கிறது எம்பிக்கு தெரியாது. பரிந்துரை கடிதம் யார் யாரோ கேட்பாங்க. பப்ளிக் வந்து உள்ளே வரணும், ஜனநாயகத்தினுடைய விவாதங்களை பார்க்கணும், நாடாளுமன்ற நடவடிக்கைகளை பார்க்கணுங்கிறது தான் நம்ம நோக்கம். பப்ளிக் யார் கேட்டாலும் நம்ம கடிதம் கொடுப்போம். ஒரு ஐடி கார்டை வாங்கிக்கிட்டு அவர் ஆவணம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு கொடுத்துட்டாரு, அல்லது பார்க்காமலே கூட கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. அந்த கடிதத்தை வாங்கி கொண்டு நேராக எம்பி வந்து நேராக கூட்டு உள்ளே போக முடியாது. அந்த கடிதம் யாருக்கு அவர் கொடுக்குறாரு? அந்த கடிதம் நாடாளுமன்ற செயலகத்துக்கு தானே கொடுக்குறாரு. அப்போ நாடாளுமன்ற செயலகம் அங்கே செயல்படணும்ல. இந்த எம்பி கொடுத்துருக்கிறவர் சரியான ஆளுக்கு தான் கொடுத்துருக்கிறாரா? வர்றவற்ற ஆவணம் இருக்கா? ஐடி கார்டு இருக்கா? ஒரு எம்எல்ஏட்ட நீங்க கேட்டீங்கல்ல, கேட்கணும் தான். நான் எம்எல்ஏ என்ன எப்படி கேட்டீங்கன்னு நாங்கள் கேட்க வரல. எம்எல்ஏ இருந்தாலும் சரி, ஆவணத்தை கொடுத்துட்டு உள்ளே போங்க, கரெக்டு தான், சரியான நடைமுறை, கொடுத்துட்டு தான் போனோம். ஸ்கேன் பண்ணிட்டு தான் அனுப்புனாங்க. பூட்டப்பட்ட பழைய நாடாளுமன்றத்தை பார்க்கறது கூட சரியான நடைமுறையை பின்பற்றினீர்கள். அப்ப திறக்கப்பட்டு அவை நடந்து கொண்டிருக்கிற புதிய நாடாளுமன்றத்துக்கு நீங்க எவ்வளவு செக்யூரிட்டி போட்டிருக்கணும், எப்படி பார்த்திருக்கணும்? நான் என்ன சொல்றேன், செக்யூரிட்டிலாம் கூட இல்லாம இல்ல, செக்யூரிட்டி இருக்கு. எப்படி இவங்க வந்தாங்கிறதான் கேள்வி. அப்ப இது வந்து தெரிந்தே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்களா அப்படிங்கிற சந்தேகம் அங்கதான் வருது.
இல்லை, இதில் பாதுகாப்பு குறைபாடை கடந்து அவர்கள் அந்த அந்த அத்துமீறல் செயலில் ஈடுபட்ட நபர்கள் முன்வைத்த கோரிக்கை நம்ம பார்க்கணும். அவங்க வந்து 50 ஆண்டு காலமாக இல்லாத வேலைவாய்ப்பின்மை வந்து இப்போ இருக்கு, அதை பிரச்சனையை முன்வைக்கிறாங்க, மணிப்பூர் பிரச்சனையை முன்வைக்கிறாங்க, இங்கே வந்து ஃபாசிஸ்ட் கவர்மெண்ட் நடந்துட்டு இருக்குன்னு முன்வைக்கிறாங்க, ஃபெடரல் சிஸ்டம் நொறுங்கி போயிருக்குன்னு சொல்றாங்க. இப்போ இதையெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்கு. அப்போ அதுதான் நம்ம மெயின் விஷயமா பேசணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
சரி, இதெல்லாம் பிஜேபிக்கு எதிரான முழக்கம் தானே. பிஜேபிக்கு எதிரான முழக்கத்தை வைக்கக்கூடியவர்கள்னா இன்னும் தீவிரமான பிஜேபி கவர்மெண்ட் அவங்கள தடுத்திருக்கணும், தடுத்திருக்கும். அப்படி பார்த்தாலும் பொருந்த மாட்டேங்குதே. நீங்க சொல்ற கோணத்தில் யோசிச்சாலும் செட் ஆகலையே. பிஜேபிக்கு எதிரான முழக்கத்தை வைக்கக்கூடியவர்கள், பிஜேபிக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு பிஜேபி எம்பி எப்படி பரிந்துரை கடிதம் கொடுப்பாரு? ஒரு பப்ளிக் கொடுப்பாரு. சாதாரண சரி யாராவது ஒருத்தர் வந்து வாங்கிட்டு வந்துடலாம் அவர்கிட்ட. ஆனால் ஒரு ஆக்டிவிஸ்ட் எப்படி போய் அவருக்கு எதிரான ஆக்டிவிஸ்ட் எப்படி அவர்கிட்ட பரிந்துரை கடிதம் வாங்க முடியும்? அங்கே ஒரு சந்தேகம் வருதா? ரெண்டாவது, அப்படி பிஜேபிக்கு அரசுக்கு எதிரானவர்கள் உள்ள எப்படி நுழைய முடியும்? எப்படி நுழைஞ்சாங்க? எப்படி மேலே போய் உட்கார்ந்தாங்க? மேலேருந்து கீழே குதிச்சாங்க? அப்போ நான் என்ன சொல்றேன், இது அந்த சப்ஜெக்டோட சுருக்கி பார்க்க வேண்டிய விஷயம் கிடையாது. நீங்க இப்போ பாதுகாப்பு குறைபாடு, யார் வேணாலும் இப்படி நுழைஞ்சிட முடியும், பாதுகாப்புல இருக்கக்கூடியவங்களுடைய கண்ணில் மண்ணை தூவிக்கிட்டு இப்படி வந்துட முடியுங்கிற ஏற்பாடு தான் அங்கே இருக்கு அப்படின்னா, நேற்று நுழைந்தவர்கள் இப்படிப்பட்ட போராட்டக்காரர்களாக இல்லாமல் ஒரு தீவிரவாத செயலில் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தால் என்ன நடந்திருக்கும்? அல்லது இப்போது கைது செய்யப்பட்டிருப்பவர்கள் முஸ்லீம் இளைஞர்களாக இருந்திருந்தால் போராட்டக்காரர்களாக பார்க்கப்படுவார்களா, வேற மாதிரி பார்க்கப்படுவார்களா? உலகம் பூரா கொந்தளிச்சிருக்காது. பிரிட்டன் பிரதமர் அறிக்கை விட்டிருப்பாரா? இஸ்ரேல் பிரதமர் அறிக்கை விட்டிருப்பாரா? ஜோ பைடன் கருத்து சொல்லியிருப்பாரா? மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு இந்திய நாடாளுமன்றம் உள்ளாகி இருக்குது, இதை அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பாரா? யாராவது சொல்லியிருக்காங்க? சரி, மோடியாவது சொல்லியிருக்காரா? அமித்ஷா கண்டிச்சிருக்காரா? பாதுகாப்புத்துறை அமைச்சர் கண்டிச்சிருக்காரா? பிரதமர் இது பத்தி வாய் திறக்கல, உள்துறை அமைச்சர் வாய் திறக்கல.
இல்லை, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி எல்லாரும் ஒன்றிணைந்து இதை நம்ம கண்டிக்கணும்னு சொல்லியிருக்காரு.
முதல்ல மோடியை கண்டிக்க சொல்லுங்க. முதல்ல மோடியை கண்டிக்க சொல்லுங்க. ஏன் கண்டிக்கல? இந்த சம்பவம் ஒரு மிகப்பெரிய சம்பவம்ல, முதல்ல அது குறித்த கண்டனமே உங்கள்கிட்ட வரலையே. இது என்ன நடக்குதுங்கிறது மிகப்பெரிய சந்தேகமா இருக்கு. ஏன்னா அவையில ராகுல் காந்தி இருக்கிறார், நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க. ராகுல் காந்தி எப்படிப்பட்ட ஒரு வழியில வந்திருக்காருன்னு நமக்கு தெரியும். இந்திரா காந்தி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார், ராஜீவ் காந்தி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இவங்க ரெண்டு பேருக்கு முன்னாடி காங்கிரஸ் இயக்கத்தினுடைய ஒரு தலைவராக, தேசப்பிதாவாக இருக்கக்கூடிய காந்தி படுகொலை நடந்திருக்கு. அப்போ காந்தி படுகொலை பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான ஒரு மூமெண்ட்டு, காங்கிரஸ் மூமெண்ட்டு. பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான சித்தாந்தம் உள்ளவர் காந்தி படுகொலை நடந்திருக்கு. பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான இயக்கத்தினுடைய தலைவர் தான் இந்திரா காந்தி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான இயக்கம்தான் வந்து காங்கிரஸ், அதனுடைய தலைவர் ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு இந்தியாவில் நடந்த அரசியல் அசைவுகள் நமக்கு தெரியும். அதுக்கு பிறகு காங்கிரஸுக்குள்ள நரசிம்மராவ் வந்தது நமக்கு தெரியும். பாபர் மசூதி இடிக்கப்பட்டது தெரியும். அதை காங்கிரஸ் நரசிம்மராவ் வேடிக்கை பார்த்தது தெரியும். இஸ்ரேலுக்கு கதவை திறந்து விட்டது தெரியும். பிஜேபி ஆட்சியில் இருந்தால் என்னென்னலாம் நடக்குமோ அதெல்லாம் நரசிம்மராவ் உட்கார்ந்து பண்ணாருன்னு தெரியும். அப்போ ராஜீவ்காந்தி படுகொலையில் இன்னும் விசாரணை நீளணும்னு சொல்கிறோம். யார் மேலெல்லாம் சந்தேகம் இருக்கோ அவங்கெல்லாம் இன்னும் முழுமையாக விசாரிக்கப்படலைன்னு சொல்கிறோம். இவ்வளவு பிரச்சனைகள் அதுக்குள்ளே பதுங்கி இருக்குது, ஒளிஞ்சிருக்குது. இப்படிப்பட்ட ஒரு ட்ராக் இருக்கிற இடத்துல இன்னைக்கு ராகுல் காந்தி இந்திரா காந்தியை காட்டிலும் ராஜீவ் காந்தியை காட்டிலும் மூர்க்கமாக RSS எதிர்க்கக்கூடியவராக, பிஜேபியினுடைய அசல் கோர் பாயிண்டை பிடிச்சி உழுக்கக்கூடியவராக இன்னைக்கு எமர்ஜாய் வர்றார். நாடு முழுவதும் அவருடைய நடைபயணம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. அவர் இன்னைக்கு முக்கியமான தலைவராக கருதப்படுறார். இன்னைக்கு அவரை மையப்படுத்தி ஒரு பெரிய அலைன் செட் ஆகக்கூடிய அளவுக்கு நிலைமை வந்திருக்குது. எந்த காலத்திலையும் காங்கிரஸை சுற்றி இவ்வளவு பெரிய ஒரு அலைன்ஸ் வந்ததா நமக்கு தெரியலை. இன்னைக்கு அது நடக்குது. எல்லா கட்சியும் பிஜேபி எதிர்க்கணும்னு சொல்லி காங்கிரஸோட அணி சேரக்கூடிய ஒரு நிலைக்கு வந்திருக்காங்கிறது ஒரு மிக முக்கியமான அரசியல் திருப்பம். அந்த அணி சேராம போய் தான் மத்திய பிரதேசத்துல இன்னைக்கு என்னாச்சுன்னு பாக்குறோம். அந்த அணி சேராம போய் தான் ராஜஸ்தான்ல என்னாச்சுன்னு பாக்குறோம். அந்த அணி சேராம தான் சத்தீஸ்கர்ல என்னாச்சுன்னு பாக்குறோம். அப்ப அந்த அணி சேர்ந்தா என்னாகும், மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்குங்கிறது கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. சேராம போனதுனால குஜராத்ல என்னாச்சு, சேராம போனதுல உத்தரப்பிரதேசத்துல என்னாச்சு, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் இன்னைக்கு மையப்படுத்தக்கூடிய ஒரு ஐக்கானா ராகுல் இருக்கிறாரு, களத்துக்கு போறாரு, வேலை செய்யறாரு, பிஜேபி எதிர்க்கிறாரு. அப்ப அவருடைய உயிர் ரொம்ப முக்கியமானது. அப்ப அவருக்கான பாதுகாப்பு என்பது ரொம்ப முக்கியமானது. அவர் அவையில இருக்கும்போது இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குது. பிரதமர் இல்லை, உள்துறை அமைச்சர் இல்லை, எந்த முக்கிய தலைகளும் இல்லை, சபாநாயகரே இல்லை, ராகுல் காந்தி இருக்கிறாரு. இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா இது அப்படியே நீங்க மாத்தி போடுங்க. காங்கிரஸ் ஆட்சி நடக்குது, ராகுல் காந்தி பிரதமராக இருக்காரு, மோடி எதிர்கட்சி தலைவராக இருக்காரு, அவையில ராகுல் இல்லை, மோடி இருக்கிறார். இப்படி ஒரு குரூப் உள்ள போய் இந்த மாதிரி அசம்பாவித சம்பவம் ஏதாவது நடந்திருந்தா இன்னைக்கு பிஜேபி என்ன சொல்லுன்னு மட்டும் சொல்லுங்க. என்ன சொல்லுவாங்க?
மோடி உயிருக்கு ஆபத்து.
மோடி உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லுவாங்களா? சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்களா? இது மோடி உயிருக்கு வைக்கப்பட்ட குறின்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்களா? இதை வைத்து இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஊடக பரப்புரை செய்யப்பட்டிருக்கும். இதை வைத்து இன்னைக்கு நாட்டினுடைய ஒட்டுமொத்த விவாதமும் கட்டமைக்கப்பட்டிருக்கும். parliament ஐயே உண்டு இல்லைன்னு பிஜேபி ஆக்கியிருக்கோம். ஆனா இங்க என்ன நடக்குது? எந்த ஊடகம் இதை பத்தி இன்னைக்கு விவாதிக்குது? இந்த கோணத்துல
ஆனால் ராகுல் காந்தி முன்வைக்கிற கோரிக்கைகள் தானே அந்த அத்துமீறல் செயலில் ஈடுபட்ட நபர்களும் முன்வைக்கிறாங்க. ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டிருக்குன்னு அவங்க முன்வைக்கிறாங்க. இங்க நாடாளுமன்றம் எதற்காக, நாடாளுமன்றத்தில் இயற்றப்படும் சட்டங்கள் எதற்காக அப்படின்றது அவங்களுடைய கேள்வியும் இருக்கு இல்லையா?
அவங்க உள்ள வந்துட்டாங்க. இது அவங்க இப்படி ஒரு குறைபாடு, பாதுகாப்பு குறைபாடு இருக்கும்போது இவங்க வந்துட்டாங்கன்னா யார் வேணாலும் வந்திருக்கலாமேங்கிற கோணத்தை நான் பேசுறேன். அப்படி யாராவது வந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்னு நான் பேசுறேன். நீங்க இதுல சிக்கல் அவங்க உள்ள வந்ததுதான், அவங்க யாருங்கிறது இங்க மேட்டர் கிடையாது. யாராகவும் இருக்கலாம்ல. நீங்க இவ்வளவு பாதுகாப்பு குறைபாடு வச்சிருக்கீங்க அப்படின்னா யார் வேணாலும் இப்படி உள்ள எதையும் தூக்கிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு parliament ஐ நீங்க நடத்துறீங்க அப்படின்னா யார் வேணாலும் வந்திருக்கலாம்னு பொருள், யார் வேணாலும் வர முடியும் பொருள். அப்ப யார் வேணாலும் வரலாம்னா ராகுல் காந்தி உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய யாராவது நேற்று வந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? என்ன நடந்திருக்கும்? அப்ப அந்த கோணத்துல ஏன் நம்ம சிந்திக்க கூடாது? பிஜேபி அந்த கோணத்துல தானே பேசும். இன்னைக்கு அந்த கோணத்துல தானே கட்டமைச்சிருக்கோம், அந்த கோணத்துல தானே ஒட்டுமொத்த விவாதமும் இன்னைக்கு போயிருக்கும். ஆனா சிரிக்கிறானுங்க மீடியா.
parliament டுக்கு முன்னாடி நின்றுட்டு அந்த புகை குப்பியை யார் காட்டுறதுன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்குது. parliament attack செய்யப்பட்ட ஒரு நாளில் திரும்ப இப்படி parliament டுக்கு உள்ளே நடந்திருக்குது. கொதிக்க வேணாம், சிரிச்சுக்கிட்டு கேலி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா இவங்கெல்லாம் தேசபக்தர்களா? இதுவே காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நடந்திருந்தா நீ வந்து இதை தேசபக்தியோட முடிச்சு போட்டிருப்பியா மாட்டியா? தேச பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல்னு சொல்லியிருப்பியா மாட்டியா? இதை நாலு முஸ்லீம் இளைஞர்கள் செஞ்சிருந்தா இதை வந்து நீ ஒட்டுமொத்த மக்களின் மீதான, சிறுபான்மை மக்களின் மீதான ஒரு வெறுப்பா மாத்திருப்பியா மாட்டியா? கொரோனால தப்லீக் ஜமாத்து கூட்டம் போட்டதுக்கே நீ வந்து அதை ஒரு வெறுப்பு பிரச்சாரமா மாத்தினவங்க நீங்க. இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு. அவங்க வச்ச முழக்கம் அது காங்கிரஸ் சொல்லுகிற முழக்கமா இருக்கிறது, அவர்கள் ஆக்டிவிஸ்ட்டு. அப்படின்னா நீங்க வந்து உங்களுக்கு எதிரான சக்திகள் தானே, ஏன் பேசாம இருக்கீங்க? இதுல நிறைய மர்மங்கள் புதைந்திருக்குது. அதுதான் நான் சொல்றேன். இதுல நிறைய மர்மங்கள் புதைந்திருக்கு. இந்த ஜெயலலிதா அவர்களுடைய சாவுல வந்து சசிகலா அவர்கள் மேல சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விவாதத்தை கட்டமைச்சாங்க. அப்பவே நம்ம கேட்டோம், ஏங்க அவங்க வந்து ஒரு சாதாரண ஒரு சாமானிய ஒரு லேடி இல்லை, அவங்க முதலமைச்சர். முதலமைச்சராக இருக்கும்போது உடல் நலிவுற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாங்க. அவர்களுக்கு வழங்கப்பட்ட சிகிச்சை என்பது அது அரசின் கண்காணிப்பின் கீழ் நடக்கிற சிகிச்சை. ஏன்னா முதலமைச்சருக்கு வழங்கப்படுகிற சிகிச்சை ஒவ்வொன்றும் அவங்க சாப்பிடுற சாப்பாட்டில இருந்து, அவங்களுக்கு கொடுக்கிற மாத்திரையில இருந்து, அங்க நடக்கக்கூடிய ஒவ்வொரு அங்க அசைவும் அரசினுடைய பார்வை இல்லாமல், அரசு அதிகார வர்க்கத்தினுடைய நாலேஜ் இல்லாமல் எதுவுமே நடக்க முடியாது. ஒரு லேடி அதிகாரத்தில் எந்த பதவியிலும் இல்லாத ஒரு இன்னொரு லேடி வந்து அதை தீர்மானிக்க முடியாது. அவங்க கார்டியனா வேணா இருந்திருப்பாங்க, ஆனா அவங்க வந்து அதுக்கு காரணமா இருக்க முடியாது. அப்படி அவங்க தான் காரணம்னா அப்ப அது பிரதமர் வரைக்கும் போகணும். ஏன்னா ஒரு முதலமைச்சருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்குதுன்னா ஒரு பிரதமருடைய நாலேஜ் இல்லாம நடக்காது, உள்துறை அமைச்சருடைய நாலேஜ் இல்லாம நடக்காது. சரிதானே? அவங்களுக்கு எது நடந்தாலும் அதுக்கு யார் பொறுப்பு? பிரதமர் தானே பொறுப்பு, உள்துறை அமைச்சர் தானே பொறுப்பு. ஏன்னா முதலமைச்சர்லாம் அவங்க ஒரு முதலமைச்சர் வந்து அப்படி எப்படி ஒரு இன்னொரு பதவியில இல்லாத ஒருத்தர் வந்து எவ்வளவு நெருக்கமான ஆளா இருந்தாலும் விட்டுருவாங்களா? செஞ்சிட முடியுமா அப்படி எதையும்? அது மாதிரி அப்ப அதுல எப்படி அப்படி நடந்திருக்க வாய்ப்பு இல்லையோ, அதுல எப்படி ஒரு பழியை தூக்கி கொண்டு வந்து நீங்க வந்து ஒரு சசிகலா அம்மையார் தலையில போட்டுட்டு அந்த பிரச்சனையை மூடி மறைக்க முடியாதோ, அப்படி ஒன்று நடந்திருக்க வாய்ப்பு இல்லையோ. அது போல பாராளுமன்றத்துக்குள்ள வந்து சும்மா நாலு பேர்லாம் ஏரியெல்லாம் குதிக்கவே முடியாது.
இல்லை, இப்போ உள்துறை அமைச்சகம் வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. வந்து சிஆர்பிஎஃப் தலைவர் தலைமையில் வந்து ஒரு குழு அமைக்கப்படும், அவங்க வந்து விசாரணை செய்வாங்க, முழுமையான அறிக்கை வெளியிடப்படும், அதன் பிறகாக வந்து என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படலாம் அப்படின்ற ஒரு பரிந்துரை கொடுப்பாங்க அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல.
அப்போ இவ்வளோ நாளாக இதெல்லாம் இல்லைன்னு ஆயிடுதா? அது எப்படிங்க இல்லாமல் இருக்கும்? எனக்கு புரியலையா இது. திரும்பவும் ஒரு நாடாளுமன்றத்துக்குள்ள எப்படி இதெல்லாம் இல்லாமல் இருக்கும்? நாடாளுமன்றத்துக்குள்ள பரிந்துரை கடிதம் ஏன் வாங்குறீங்க அதை சொல்லுங்க.
யாராவது யார் வேணாலும் நுழையலாம்னு விட்டுருக்கலாம்ல, ஏன் பரிந்துரை கடிதம் வாங்குறீங்க? அப்போ அங்கே ஒரு சிஸ்டம் இருக்குல்ல. பரிந்துரை கடிதம்னா அப்போ என்ன, எல்லாரும் போய் நுழைஞ்சிட முடியாது, ஒரு எம்பி பரிந்துரைக்கிறவர் தான் உள்ளே போக முடியும். அப்போ அது ஒரு செக் பாயிண்ட். சரி, அந்த பரிந்துரை கடிதத்தை பார்க்காமலே உள்ள விட்டுருவாங்களா? அப்ப அந்த பரிந்துரை கடிதத்தை இந்த எம்பி யாருக்கு கொடுத்திருக்கிறார், அவர் யார், அவர் ஆவணத்தை வாங்குவாங்க. அப்ப அங்க ஒரு சிஸ்டம் இருக்குல்ல, அவர் ஆவணத்தை வாங்கிப்பாங்க. அந்த ஆவணத்தை வாங்கிட்டு அவரை உள்ள விடுவாங்க. அவர் கையில் ஃபோனோ ஏதோ இருந்தால் அதை கைப்பற்றி வச்சுட்டு திரும்பி போகும்போது திரும்ப கொடுப்பாங்க. இப்படி ஒரு சிஸ்டம் அங்கே இருக்குல்ல. இது வந்து இப்போ நேற்று சம்பவம் நடந்த பிறகு போடப்பட்ட சிஸ்டம் இல்லைல்ல இதெல்லாம்.
இல்லை, முழு உடல் பரிசோதனை செய்வதற்கான அந்த இயந்திரமே நாளைக்கு வாங்கப்படும் சொல்றாங்கல்ல.
அப்போ இவ்வளோதான் உங்கள் தேசபக்தியா? இவ்வளோதான் நீங்கள் தேச பாதுகாப்புக்கு கொடுக்குற விஷயமா? மக்கள் பிரதிநிதிகளுங்க 500க்கும் மேற்பட்டவர்கள் குழுமி இருக்கிற இடம் நாடாளுமன்றம், புதிய நாடாளுமன்றத்தை கட்டியிருக்கீங்க.
இது வரைக்கும் மெட்டல் டிடெக்டர் இருந்துச்சு, இது வரைக்கும்
அப்ப இந்த நாட்டை விட்டு விரட்டப்பட்ட ஆங்கிலேயன் கூட இந்த நாட்டுக்கு பாதுகாப்பான நாடாளுமன்றத்தை கட்டி வைத்திருக்கிறான். தேசபக்தியை மொத்தமா குத்தகைக்கு எடுத்த நீங்க இவ்வளவு பாதுகாப்பு குளறுபடி உள்ள நாடாளுமன்றத்தை கட்டி வச்சிருக்கீங்களா? மேல இருந்து கீழே குதிச்சு ஓடுற மாதிரி ஒரு நாடாளுமன்றமா? நீங்க வந்து அதுல புராணங்களை வைப்பதற்கும் இதிகாசங்களை வைப்பதற்கும் ஒரு மடம் போல நாடாளுமன்றத்தை மாற்றுவதற்குமான முழு ஏற்பாட்டிலையும் கவனம் செலுத்திருக்கீங்க, பாதுகாப்பு கவனம் செலுத்தலைன்னு ஆயிடுதுல்ல. அப்ப நாடாளுமன்றத்தை கட்டினீர்களே, நாடாளுமன்றத்தில் நீங்க கவனம் செலுத்தி இருக்க வேண்டியது எதுக்கு? அங்கே வந்து ஒரு மடம் போல மாத்துறதுக்கா?
இல்லை, இது ஒட்டுமொத்த பொலிட்டிக்கல் கிளாஸ் ஃபெயிலியரு வந்து ஒரு அரசியல் கட்சிகள் மீது நம்பிக்கை இல்லாத ஒரு இளைஞர்கள் வந்து இதை செய்திருக்காங்க அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
அரசியல் கட்சியிலோட நம்பிக்கை உள்ள இளைஞனே செஞ்சுட்டானே வச்சுக்கோங்க, ஜனநாயகத்துல மேல ஆழமான பிடிப்புள்ள ஒருத்தனே உள்ள போயிட்டான்னு வைங்க, அல்லது எதிர்மறையான ஒரு வன்முறை பாதையை தேர்ந்தெடுத்து ஏதாவது உள்ள பண்ணணும்னு நினைச்சிட்டு ஒருத்தன் உள்ள போயிட்டான்னு வைங்க. இப்படிப்பட்டவர்கள் உள்ளே போவதற்கான அட்மாஸ்பியரையே தான் நான் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கேன். அந்த அட்மாஸ்பியர் எப்படி நடக்குது, அது எப்படி சாத்தியம்? உள்ள போனவர் ஜனநாயகவாதியா, சர்வாதிகாரியா, தீவிரவாதியா, மிதவாதியா, அது இல்லை சப்ஜெக்ட். இங்க எப்படி இவங்க உள்ள போனாங்கிறது சப்ஜெக்ட், அப்படி எப்படி போக முடியுங்கிறது கேள்வி. ஏற்கனவே ஒரு சிஸ்டம் இருக்கிறது, அந்த சிஸ்டம் அப்போ ஃபெயிலியூர் ஆயிடுச்சா? கண்டிப்பா ஃபெயிலியூர் ஆகி வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது ஒரு சாதாரண விஷயங்கள், இதெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் உள்ள அனுப்புவாங்க. அப்ப இதை ஃபாலோ பண்ணாம இவர்கள் உள்ளே அனுப்பப்பட்டிருக்கிறார்களான்னு கேட்கிறேன் நான். கண்ணை மறைச்சிட்டு போக வாய்ப்பில்லை. ஏன்னா பல அடுக்கு பாதுகாப்பு, ஆவணங்கள் கொடுக்கணும், ஸ்கேன் பண்ணுவாங்க, ஸ்கேனிங்ல கண்டிப்பா தெரிஞ்சிடும். குறைந்தபட்ச ஒரு மெட்டல் ட்ரக்கர் சோதனையாவது பண்ணுவாங்க, தெரிஞ்சிடும். ஒரு ஏர்போர்ட்ல நடக்கல, ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல நடக்கல, எல்லாத்துலயும் பாக்குறோம்ல. இப்போ ஒரு டிசம்பர் 6னா நீங்க ரயில்வே ஸ்டேஷன்லயே எல்லா பையையும் பரிசோதனை பண்ணி தான் அனுப்புறீங்க. அப்ப நாடாளுமன்றத்துக்கு நாடாளுமன்றம் தாக்கப்பட்ட நாள்ல சும்மா போன்னு விட்டுருவீங்களா? இதெல்லாம் நம்பும்படியா இருக்கா?
அதனால தான் நான் சொல்றேன், இவர்கள் வைக்கக்கூடிய எந்த வாதத்திலும் லாஜிக் இல்லைங்கிறேன். ஒன்று இவர்களுடைய மௌனம், கனத்த மௌனம். இன்னொரு பக்கம் இவங்க சொல்லக்கூடிய காரணங்கள்லாம் ரொம்ப வீக் பாயிண்டா இருக்கு, வேலிட் பாயிண்டா இல்லை. இவங்க ஆர்கியூமெண்டே ரொம்ப சில்லியா இருக்கு, வாய்ப்பே கிடையாதுங்க. அப்படி யாரும் வந்து பார்லிமெண்ட்டுக்குள்ள போக முடியாது. அவர்கள் பரிசோதிக்கப்பட்டிருப்பார்கள். அப்ப பரிசோதிக்கப்படாமல் உள்ளே அனுப்புகிறார்கள் என்றால், ஆவணங்கள் சரிபார்க்கப்படாமல் உள்ளே அனுப்புகிறார்கள் என்றால், உள்ள பொருளோட போகப்படுகிறார்கள் என்றால், அது நாலேஜ் இல்லாமல் போக முடியாதுன்னு சொல்றேன். எனவே அதில் வந்து அந்த கோணத்தில் இதை விசாரிக்கணும். நாட்டு பாதுகாப்பு சம்பந்தமானது, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், எதிர்க்கட்சி தலைவர் உள்ளிட்டவர்கள்லாம் நிறைந்திருக்கிற அவை, பிரதமர் இருக்கிற அவை. நீங்கள் அதெல்லாம் விட்டுருங்க, பிரதமரே நீங்கள் பாருங்க, பிரதமர், உள்துறை அமைச்சர் எல்லாரும் இருக்கிற அவை இல்லை அது. மோடி உயிருக்கே ஆபத்துன்னு கூட அதை எடுத்துக்கங்க. நான் ராகுல் உயிருக்கு ஆபத்துன்னு ஒரு எதிர் அரசியல் கூட நான் செய்ய இதில் விரும்பல. இப்போ மோடி அவையில் இருக்கிறார், அமித்ஷா அவையில் இருக்கிறார், நாட்டினுடைய பிரதமர், உள்துறை அமைச்சர், எல்லா அமைச்சர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள்னு மக்கள் பிரதிநிதிகள் நிறைந்திருக்கிற ஒரு அவையில இப்படி ஒரு குரூப் உள்ள போகுதுன்னா எவ்வளவு பெரிய சிக்கல் அது. எனவே இது வந்து வேற வேற கோணங்கள்ல இது விசாரிக்கப்படணும். மோடி அரசு இதுக்கு பதில் சொல்லணும் அல்ல. ஆனால் பதில் சொல்றாங்களான்னு பார்த்தா இல்லை. திரும்பவும் அவங்க வந்து மௌனம் காக்கிறார்கள். நீங்கள் இதுவே இன்னைக்கு வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இப்படி ஒன்று நடந்துருச்சுங்க, இன்னைக்கு என்னங்க இது, இன்னைக்கு எப்படிங்க இதை கையாளுவாங்க சொல்லுங்க? அண்ணாமலை இதை எப்படி இன்னைக்கு எடுத்திருப்பார் கையில்? ஒரு பிஜேபிக்கு எதிர்கட்சி ஆளக்கூடிய சட்டமன்றத்தில் இப்படி நடந்துருச்சு, என்ன நடந்திருக்கும் இன்னைக்கு? ஆனால் நாட்டில் வந்து அந்த கோணத்தில் விவாதம் நடக்காமல் அவங்க விவேகானந்தர் வாரிசா, இவங்க இந்த வாரிசா, பகத்சிங் வாரிசான்னு பேசுறதுங்கிறது அது முறையான விவாதம் அல்லன்னு நினைக்கிறேன் நான்.
நிறைய கேள்விகளை, சந்தேகங்களை எழுப்பியிருக்கீங்க. விடை கிடைக்கும்னு பார்ப்போம். இந்த நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.